இரவில் ஒரு ஏலக்காய் சாப்பிட்டால் கிடைக்கும் நன்மைகள் 8. இரவு உணவை உட்கொண்ட பிறகு ஒரு ஏலக்காயை மென்று சாப்பிடும் வழக்கத்தை தொடர்ந்து வந்தால் ஏராளமான நன்மைகளை பெறலாம். அவற்றுள் முக்கியமான 8 நன்மைகள் பற்றி பார்க்கலாம். 1. செரிமானத்திற்கு உதவும். ஏலக்காய் செரிமான நொதிகளை தூண்டக்கூடியது. வயிறு வீக்கம், அசிடிட்டி மற்றும் வாயு தொல்லையை குறைக்கக்கூடியது. இரவு உணவு உட்கொண்ட பிறகு ஒரு ஏலக்காயை மென்று சாப்பிடுவது செரிமானத்தை மேம்படுத்தும். வயிற்று பிரச்சனை சிறந்த இயற்கை தீர்வாகவும் அமையும். சுவாசத்தை புத்துணர்ச்சியாக்கும். ஏலக்காயில் இருக்கும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் வாய்வழி பாக்டீரியாவை எதிர்த்து போராடும். அதனால் வாய் துர்நாற்றத்தை போக்கி புத்துணர்ச்சியான சுவாசத்தை அளிக்கும். வாய் சுகாதாரத்தை பராமரிக்க செயற்கை புத்துணர்ச்சியூட்டும் பொருட்கள் அல்லது சூயிங்கம் உபயோகிப்பதற்கு இயற்கையாக மாற்றாக ஏலக்காய் அமையும். தூக்கத்தை ஊக்குவிக்கும். ஏலக்காயில் இருக்கும் சேர்மங்கள் நரம்புகளை தளர்த்த உதவும். மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தை குறைக்கும். தூக்க தரத்தை மேம்படுத்துவதற்கும் அமைதியான இரவிற்கும் பங்களிக்கும். நச்சுக்களை வெளியேற்றும். ஏலக்காயில் இருக்கும் டயூட்ரிக் பண்புகள் உடலில் சேர்ந்திருக்கும் நச்சுக்களை வெளியேற்றவும் சிறுநீரகங்களை சுத்தப்படுத்தவும் துணை புரியும். கல்லீரல் செயல்பாட்டையும் ஊக்குவிக்கும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்த ஏலக்காய் உடலில் கொழுப்பு அளவை குறைப்பதன் மூலமும் இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துவதன் மூலமும் ஒட்டுமொத்த இதய செயல்பாட்டை மேம்படுத்தும். இதய ஆரோக்கியத்திற்கும் பலம் சேர்க்கும். இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்தும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த பொருளான ஏலக்காய் இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். இது நீரிழிவு நோயாளிகள் அல்லது குளுக்கோஸ் அளவை நிலையாக பராமரிக்க விரும்புவோருக்கு நன்மை பயக்கும்.
நெஞ்செரிச்சலை குறைக்கும். ஏலக்காயில் இருக்கும் காரத்தன்மை வயிற்று அமிலங்களை நடுநிலையாக்க உதவும். அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் மற்றும் அஜீரணத்தை குறைக்கும். குறிப்பாக இரவு உணவு உட்கொண்ட பிறகு ஏற்படும் அசௌகரியத்தில் இருந்து விரைவாக நிவாரணம் அளிக்கும். தொண்டையில் சளி படிவதையும் தடுக்கும். தொண்டை புண்ணை ஆற்றும். இருமல், மூச்சுத்திணறல் மற்றும் சுவாச கஷ்டங்களை தடுப்பதிலும் பயனுள்ளதாக அமையும். வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும். வளர்சிதை மாற்ற செயல்பாட்டை மேம்படுத்துவதோடு கலோரி எரிப்பை ஊக்குவிக்கும் ஆற்றலும் ஏலக்காய்க்கு உண்டு. உடலில் அதிகப்படியான கொழுப்பு சேர்வதை தடுத்து உடல் எடையை சீராக நிர்வகிக்கவும் உதவிடும். நண்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. Thanks for வாட்சிங்.